நாளை நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாடுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வீற்றிருக்க, அவர்களுடைய அருகிலே அவருடைய தானை தளபதியாக அமைச்சராக வீற்றிருக்க இருக்கின்ற எங்கள் நெஞ்சம் நிறைந்திருக்கின்ற அருமை அண்ணன் டாக்டர் இசக்கி சுப்பையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகளே, இந்த பகுதியிலே புதிதாக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் எங்கே அறிவிக்கப்பட்டிருக்கின்ற எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் வி வி ராகவன் அவர்களே, எங்கே நம்முடைய மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களால் ஒரு இளைஞரை, ஒரு சுறுசுறுப்பான ஒரு திறமையான இளைஞரை மாவட்ட மாணவர் செயலாளராக அறிவித்திருக்கின்ற இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு தம்பி சுப்பிரமணியன் அவர்களே, சேரன் மகாதேவி தொகுதியில், சேரன் மகாதேவி இந்த பகுதியிலே எந்த கூட்டத்தை கொடுத்தாலும் அந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற என் அன்பு சகோதரர் ஒன்றிய கழக செயலாளர் மாரிச்செல்வம் அவர்களே, எனக்கு பிறகு தலைமை கழகத்தால் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர், சிறந்த பேச்சாளர் என் அன்பிற்குரிய அதிவீர ராமபாண்டியன் அவர்களே, கழகத்துடைய இளம் பேச்சாளர் அன்பு சகோதரர் டெவின்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய சார்புடைய நிர்வாகிகளே, கழகத்துடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இரவு நேர வணக்கத்தை நான் அன்போடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய தினம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டம் இந்த நாட்டிலே காங்கிரசுடைய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.